இங்கே பின்னால் அறுவட்டுது பாருங்க, பட்டம் வேகமாக போய் கொண்டு கொண்டு வராங்க. வாழ்க்கை இதுதான் வாள். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இழுத்து கொண்டு வராங்க. என்னடா இது பட்டமா என்று கேட்கிற அளவில் வந்து நீங்களும் வியந்து பார்ப்பீங்க, நானும்.
31 அடி வரும்.
இதுதான் இவ்வளோ பெரிய பட்டங்களை கட்டி ஏற்றுறது வந்து எங்களை
காத்தடிக்கிறேன் எல்லாட்டையும் கொண்டு அதுக்கு மேத்தலாம்.
இவ்வளோ பெரிய வட்டம். அம்மா தம்பி என்னடா இது?
இது பட்டாமேத்துற நூல் என்ன?
அனைவருக்குமே வணக்கம். இன்றைய நாளில் நிற்கக்கூடியது வந்து உடுப்பிட்டி பகுதியில். இங்கே நீங்கள் பின்னால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது என்ன விஷயம் என்று யோசிப்பீங்கள். இது வந்து ஒரு பெரிய அளவிலான பட்டம். என்னடா இது பட்டமா என்று கேட்கிற அளவில் வந்து நீங்களும் வியந்து பார்ப்பீங்க, நானும் அப்படித்தான் வந்து வியந்து தான் இந்த இடத்துல நிற்கிறேன். கிட்டத்தட்ட 32 அடி நீளமான ஒரு பட்டம் இன்றைய நாளில் வந்து வானிலை பறக்க விட போயினோம். உடுப்பிட்டியில் நிற்கிறோம். உடுப்பிட்டியிலேருந்து இப்போ வந்து வெள்ளை பகுதியை கொண்டு போயினோம். இப்போ இந்த காற்று சீசன் வந்து தொடங்கிட்டது. காற்று தொடங்கினாலே வேறர்களுக்கு ஒரு கொண்டாட்டம். எப்படா காற்று தொடங்கும் பட்டம் விடலாம்னு பார்த்து கொண்டிருப்பாங்க ஆவலா. அப்படியாகத்தான் இப்போ சீசன் தொடங்கிட்டது. தொடங்கிட்டு தங்களோட விளையாட்டை பட்ட திருவிழா சிறப்பாக தைப்பொங்கல் நாள் இடம்பெறும் இந்த பகுதிகளில் நீங்கள் அனைவருமே அறிந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த வல்வெட்டித்துறையில் இடம்பெறக்கூடிய அந்த பட்ட திருவிழா. அதை தாண்டி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லாருமே இந்த காற்று சீசன் தொடங்கினா வானம் முழுவதுமே நட்சத்திரங்கள் நிற்கிற மாதிரி பட்டம் எல்லா இடமே பறந்து கொண்டிருக்கும். அப்படித்தான் இன்றைய நாளிலும் ஒரு பிரம்மாண்டமான பட்டத்தை வந்து இளைஞர்கள் இணைந்து பறக்க விட போயினும். தொடர்ந்து நாங்கள் அந்த காட்சிகளை பார்க்கலாம். ஒரு மிக பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய அந்த ஒரு பட்டம் தான். அப்படியாக இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பாரம் தூக்கின்ற உதவியோட கிரெயின், ஒரு சின்ன சிறிய அளவிலான கிரெயினின் உதவியோட அந்த மிகப்பெரிய பிரம்மாண்ட பட்டத்தை வந்து தூக்கி சரி பார்க்கிறோம்.
எனக்கு வாய்ஸ் கொடுக்குறேன்.
அதெல்லாம் சரியாக இருக்குதான்ற மாதிரியான அந்த நிலையை வந்து பார்க்கணும். கட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த முச்சுகள் எல்லாமே ஒழுங்கான முறையில் அமைஞ்சிருக்கா, கயிறுகள் கட்டப்பட்டிருக்கான்றதை வந்து சீர் செய்து பார்க்கக்கூடிய அந்த காட்சியை பார்க்குறேன். இன்றைக்கு தான் நான் இந்த கிரைனில் வந்து பட்டத்தை தூக்கக்கூடிய ஒரு காட்சியை பார்க்குறேன். ஒரு பிரம்மாண்டமான 30க்கும் மேற்பட்ட அடி, கிட்டத்தட்ட 30-32 அடிக்கு அளவிலான ஒரு பட்டம் தான் இந்த பட்டம். பாருங்க நீங்கள் எப்படி கட்டி வச்சிருக்கிறோம். இல்லை இது வானில் பார்க்க எப்படி பிரம்மாண்டமாக இருக்கும்ன்றதெல்லாம் தொடர்ந்து நாங்கள் இந்த காட்சிகளூடாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் காணொலியினூடாக. மேலே பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பட்டம் ஏற்றக்கூடிய வேலை நடந்து கொண்டிருக்கு. ஒரு வீடு ஒன்று மேலே ஏறப்போகுது. வீட்டு பட்டம் ஒன்று கட்டி இந்த இடத்துல ஏற்றுறதுக்கு அடுத்த பட்டம் இந்த இடத்துல வந்து தயார் நிலையில் இருக்குது. கயிறெல்லாம் கட்டி இப்போ ஏற்ற போயினும் இந்த காட்சியும் பார்க்கலாம்.
கயிறு கட்டி இங்கே ஒரு அண்ணன் இப்போ பிடிச்சி கொண்டு நிற்கிறார். அங்கே கொஞ்சம் பேர் நிற்கணும். வயருக்கு மேலால் போட்டிருக்கு கயிறு. இது என்னென்னு ஏறப்போகுது ஏறுமான்றதை வந்து பார்க்கலாம். இழுக்கட்டாமன்ற தம்பி எல்லாம் சத்தம் போடுறாங்க. வந்தா வாங்க, ஒரு சிக்கலும் இல்லாமல் ஏறிட்டுது தண்டவாட்டில் மேலே. வணக்கம்.
ஓமண்ணே வணக்கம்.
என்ன மாதிரி என்ன இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய பட்டத்தோடு நிற்கிறீங்க, என்ன விஷயம்?
பட்டம் காத்தடிக்கிறானோ கொஞ்சம் ஏற்றுற பிளான் கிடக்கு.
எத்தனை அடி பட்டம்? பார்க்க ஒரு பெரிய பிரம்மாண்டமாக இருக்குது.
இது 30 அடி பட்டம்.
30 அடி பட்டம்
அண்டைக்கு ஏற்றினாங்க, திருப்பி கொண்டு வரோம். இப்போ
ஏற்றக்கூடிய மாதிரி இருக்குதா என்ன மாதிரி?
காத்தடிக்குதான் அண்டைக்கு. நீங்கள் பாருங்க, ஏற்றக்கூடிய மாதிரி தான் இருக்கும், உங்களுக்கு தெரியும் தானே.
இப்போ எவ்வளோ நாள் இந்த பட்டம் கட்டினீங்க? பெரிய பட்டம் எல்லாம் ஒரு உலகமாக காணுமா?
எங்களுக்கு ஒரு விளம்பரம் காணும். ஓ இது ஆக்கள் படிகள் கொஞ்சம் குறைவாக கிடக்கு.
அதே கிரெயின் எல்லாம் தூக்கி
இப்போ கிரைன் மூலமாக கொண்டு போய் ஓ அங்கே பெல்ல வெளியே
இப்போ கிரெயின்லாம் கொண்டு போகிறீங்களா? அங்கே எங்கே கொண்டு போய் ஏற்ற போகிறீங்க? வெள்ள வழியில் ஏற்ற போகிறீங்க. இன்னும் கொஞ்சம் ஏற்றப்பட போகுது.
ஐயோ ஏற்ற நின்று பாருங்க, உங்களுக்கு தெரியும் தானே.
அப்போ பார்க்கலாம். வேறு என்ன நிற்க போகிறோம், நின்று பார்க்க போகிறோம்.
அதானே அதானே அதுக்கு.
அதான் உங்கள்கிட்ட இந்த பட்டம் சம்மந்தம் என்ன வாயின்னு கேட்குறோம்.
ஓ
எப்படி பொடியெல்லாம் ஆர்வமாக இந்த இதில் இப்போவும் செயற்படம் இருக்காங்களா?
ஓ படியல் நல்ல உஷாராக தான் நிற்கிறாங்க. ஏற்றணும் மட்டும் இல்லை, அங்கே பின்னிக்கலாம் நிற்கணும் படியல்.
சார் நிற்கிறாங்க. இப்போ தைப்பொங்கலுக்கு ஏற்றுற அந்த திருவிழாவில் வந்து நீங்கள் ஏற்றுறீங்களா?
பொங்கலுக்கு காற்றடிக்கிறேன் எல்லாட்டையும் கொண்டு அதுக்கும் ஏற்றலாம்.
இதை
இப்போ காத்தாடி அடிக்கிற நேரம் கொண்டு ஏற்றுறது தான் நல்லது எங்களுக்கு.
சரி, அப்போ நாங்கள் இப்போ
அன்றைக்கு மேத்தி 3 நாளாக நின்றது, இப்போ திருப்பி கொண்டு போகிறோம். இது ரெண்டாம் முறை இதோட.
ஏற்றுறதுக்கு சரி சந்தோஷம்.
ஓ சரி.
அப்போ நான் கொஞ்சம் இதில் பார்ப்போம் இருந்தது பிறகு.
ஓ.
ஓகே, நன்றி. வணக்கம்.
ஓ இன்றைக்கு நாங்கள் வெள்ளைக்கு போக போகிறோம்.
என்ன நடக்குது இன்றைக்கு?
பட்டம் ஏற்றுறதுக்கு பெரிய போஸ்டர் பட்டம் ஏற்ற போகிறோம். அப்போ வெள்ளைக்கு போகிறோம் நாங்கள்.
இப்போ நீங்களும் சேர்ந்து காட்டுனீங்க வட்டம்.
ஓ இந்த பட்டம் ஒரு 31 அடி வரும்.
31 அடி வரும் பெரிய வட்டம்.
ஓ ஓ
எத்தனை நாள் சென்றது அப்போ காட்டவே எல்லாம்?
ஒரு ஒரு கிழமை இருக்கும்.
ஒரு கிழமை.
முதல்ல ஏற்றி பார்த்துனீங்களோ?
ஓ
ஓ முதல் இது என்ன
முதல் ஏற்றி 3 நாள் நின்றது.
ஞாயிற்றுக்கிழமை ஏற்றி நாங்கள் 3 நாள் நின்றது பட்டம். இங்கே கொண்டு வந்தாங்க, அங்கே ஏற்றி போட்டு கொண்டு வந்தால் வெள்ளையில் ஏற்றி போட்டு இங்கே கொண்டு வந்த காட்ட 3 நாள் நின்று பேருந்து விழுந்து திரும்ப அண்டைக்கு ஏற்ற கொண்டு போக போகிறோம்.
வெள்ளையில ஏற்றி இங்கே கொண்டு வந்து கட்டினாங்க.
பேருந்து பேருந்து திரும்ப தைப்பொங்கலுக்கும் ஏற்ற கொண்டு போக போகிறோன்னு சொல்கிறாங்க.
திருப்ப எல்லாம் செஞ்சு ஏற்ற கொண்டு போகிறீங்க சொல்கிறாங்கன்னு தெரியல என்ன. அப்போ என்னம்மா விருப்பம் இந்த பட்டம் கட்டுறதெல்லாம்?
ஓ
ஓ
எப்போத்துலேருந்து விருப்பம் அந்த இதுகளுக்கெல்லாம்?
நாங்கள் தைப்பொங்கலுக்கு தான் பழமையாக காட்டுறோம் நாங்கள் பட்டங்கள்.
அதுக்கு முன்ன காத்தடிக்கிறது கொண்டு ஏற்றுற நாங்கள்.
அதுக்கு போன முறை தைப்பொங்கலுக்கு மழைன்றபடியாலும் கொண்டு போனாங்க.
தைப்பொங்கலுக்கும் காத்தடிச்சாலே ஏற்றுவோம். இல்லை
கொண்டு போய் ஏற்றி ஏறு நின்றது பட்டம். ஏறு நின்று விழுந்த அப்புறம் எடுத்து கொண்டு வந்து நாங்கள் இங்கே.
சந்தோஷம் தானே இந்த பட்டம் எல்லாம் ஏற்றி?
ஓ புறா இந்த
பட்டம் மேலே ஏறினா எப்படி இருக்கும்?
நல்ல சந்தோஷமா இருக்கும்.
பட்டங்களோட தொடுத்து விடுவோம் நாங்கள்.
சந்தோஷமா.
இது என்ன சின்ன பட்டங்கள் ஏறி நிற்கும், அதுகளோட இந்த பெரிய பட்டங்களை தொடுத்து விடுவாங்க.
நீங்கள் சின்ன சின்ன பட்டம் எல்லாம் ஏற்றுறதோ?
ஓ
சின்ன பிள்ளையிலேருந்தே ஏற்றி ஒன்றா இருக்கிறீங்க.
ஓ
இப்போ நீங்கள் வளர வளர பெரிய பெரிய பட்டம் எல்லாம் ஏற்றுவீங்க. சரி, சந்தோஷம், வாழ்த்துக்களா.
ஓ.
என்ன இந்த பட்டத்துக்குரிய நூல்கள் எல்லாம் கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். அண்ணா, இது என்னது?
இது பட்டமேத்துல நூல் என்ன?
இதுதான் பட்டம் ஏற்றுற கயிறா?
ஓ ஓ இதெல்லாம் நேராக போகுது.
இந்த கயிறுலாம் ஏற போகுது பட்டம்.
6 ஓட்டுல ஏற போகுது பட்டம்.
6 ஓட்டில் ஏற போகுது. சரி சரி, பிரம்மாண்டம் தான். தம்பி என்னடா இது?
தம்பி என்னடா இது?
இது பட்டம் ஏற்றுற நூல் அண்ணே. இது ஓ ஓ ஓ ஓ இது ஒன்றே எப்படி 10 கிலோ கிட்ட வரும்.
இது நூலா? இதுக்கு பேர் பட்டம் ஏற்றுற நூல். இந்த பெரிய கயிறு. இதெல்லாம் ஏற்ற பொரியல். ஓகே ஓகே. 10 கிலோ கிட்ட வரும். என்ன
அதை பட்டம் தாங்கி பிடிச்ச நிற்க போகுது.
14 மில்லி
இங்கே தம்பி மற்றவன் வாரான். தம்பி என்னடாப்பா இது?
பட்டத்துக்கு நூல்.
இதெல்லாம் ஏற்ற போறீங்க பட்டம்.
ஓ ஓ
எவ்வளோ பேரம் இது? சா புற என்ன பார்ப்போமா?
எத்தனை கிலோ வேற நீ தூக்கி கொண்டு வர்றது?
அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பட்டம் ஏற்றக்கூடிய கயிற்று, அந்த பெரிய கயிறு வந்து நூலன்னு தான் தம்பியாக்கள் சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்க, இதுதான் இந்த பட்டம் ஏற்றக்கூடிய இந்த கயிறு. அண்ணா என்ன விஷயம், என்ன இது கொண்டு வரீங்க?
அண்ணா இது என்ன பட்டதுன நூல் அண்ணே.
நூலா இது?
ஓ இதெல்லாம் இதுக்கு பேர் நூல்.
இதுக்கு பேர் நூலா? இவ்வளோ பெரிய கயிறா இருக்குது.
இதான ஏத்துறது, இதுலயே பிடிக்கல, அது அர்த்தம் போடும்.
அப்படியா? இப்போ பார்க்கலாம் இன்றைக்கு ஒரு சிறப்பான சம்பவம்.
சிறப்பான சம்பவம் கிடக்கு.
ஓகே ஓகே,
ரெண்டு பேரும் எல்லாம் உங்களுக்காக தான்.
நிப்போம் கட்டாயம் நின்று இதை காட்சி படுத்தி தான் போவோம்.
ஓகேண்ணா.
நிறைய கம்பா கொண்டு வரீங்க.
பட்டத்தை ஏற்றுறதுக்குரிய கயிறை வந்து கொண்டு போய் நிற்கிறோம் பாருங்க. நூலுன்னு சொல்லி போட்டு தம்பியாக்கள் கொண்டு போய் கொண்டிருக்காங்க.
தனித்தனியா கட்ட போறது. Okay okay okay. இது ஒரு கம்மான விலை ஏறத்தால எவ்வளோ வரும்? 100 நாங்கள் கேட்குறோம் விலை
14.
ஒன்று 14,000 ரூபா.
ஓ ஒன்று 14,000, ஒன்று 9,000, 10,000.
பட்டயத்துல கம்பானே நிறைய
அங்கே பார்த்து கொண்டு
பட்டம் ஏற்றுறதுக்குரிய கயிறெல்லாம் வந்துட்டு கிரைன் நிற்கிது, பட்டம் எல்லாம் தயாராக நிற்கிது. இப்போ கொண்டு போய் இன்னும் கொஞ்சத்தில் கொண்டு போய் ஏற்ற போயிடும். தம்பியாக்கள்லாம் சுறுசுறுப்பாக நிற்கிறாங்க. ஒரு ஒரு பட்டம் இப்போ ஏறும் பார்க்கலாம் வேண்டாம் ஒரு மகிழ்ச்சியில். ஏறினது பிறகு இருக்கக்கூடிய ஒரு சந்தோஷம் வந்து அது என்னென்னு சொல்கிறது, அது அவர்களுக்கு தான் தெரியும். தங்களோட பட்டம் ஏறையில் இருக்கக்கூடிய அந்த கவலை, ஏறாமல் விட்டால் அந்த இருக்கக்கூடிய கவலையும் மிகப்பெரிய கவலையாக இருக்கும். ஏறிட்டேன்னா அதை விட ஒரு சந்தோஷம் இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவில் அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். அங்கே பாருங்க, இதுதான் இந்த பட்டத்துக்குரிய வால் கயிறு. அங்கே அந்த தம்பியாக்கள் கொண்டு வந்திருக்க வால். நாங்கள் ஒரு சின்ன குஞ்சு வால் தான் கட்டிடுவோம். இதை பாருங்க, இதுதான் வால். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இழுத்து கொண்டு வராங்க. அழுவதும் பார்த்தீங்கன்னா அந்த பொச்சு காயத்தில் வந்து செய்யப்பட்டிருக்கக்கூடிய இது முழுவதுமே வால். நான் இன்றைக்கு தான் இந்த விஷயங்கள்லாம் பார்க்குறேன். நேரில் ஏற்றுறது பார்த்தது இல்லை. இன்றைக்கு தான் இதை நேரில் ஏற்றுறது இப்படி இவ்வளோ எல்லாம் செய்யணுன்றதை வந்து இன்றைக்கு தான் நான் பார்க்குறேன். தம்பி என்னடாப்பா இது?
இதுதான் பட்டத்தின் வாழாண்ணா.
பத்திரத்தின் இவ்வளவும் பட்டத்தோட கட்டி ஏறுமா மேலே?
வாழா. ஓ
என்ன பேரமாக இருக்குது, நீங்கள் இழுக்கலாமல் இருக்கிறீங்க, ஏறுமாப்பா இவ்வளவு பட்டமாக இருக்கும்.
ஓ பட்டம் மாதிரி
இதுதான் பார்த்தீங்கன்னா பட்டத்தின் வால்.
30 பட்டு வாழா.
எவ்வளோ?
இது வந்து 30 பட்டு வாழா.
30 போட்டு வாழா. அப்படின்னா
30 பட்டு.
30 பட்டு இருக்குது.
ஓ
ஆ ரைட்டு ரைட்டு. பாருங்க தம்பி இழுத்து கொண்டு வரான் வால்.
ஏன்னா இந்த கிரேனின் உதவியோடு இந்த பட்டத்தையும் தூக்க போயினோம். பிரம்மாண்ட பட்டம் இந்த கிரேன் உதவியோட மேலே தூக்கப்பட்டு கொண்டு போய் ஏற்ற போயினோம். தொடர்ந்து அந்த காட்சியில் பார்க்கலாம். பாருங்க, பட்டத்தை தூக்கி கிரெயினில் ஏற்றினோம். மேலே அரோரா சொல்லி தான் தம்பியாக்கள் ஏற்றுறாங்க. அந்த பிரம்மாண்ட பட்டத்துக்கு கீழே நிற்கிறேன் நான் இப்போ. ஒரு பெரிய பிரம்மாண்டமான பட்டம். எவ்வளோ பேர் நாள் துணையோட எவ்வளவு நாள் கட்டியிருக்கக்கூடிய இந்த பட்டத்தை இப்போ மெது மெதுவாக கொண்டு போய் சேர்க்கிறது இல்லை ஒரு பெரிய வேலை. அந்த வேலையை தான் இப்போ செய்யணும். எல்லோரும் சேர்ந்து கொண்டு போய் போயிடும். இந்த கிரெயினில் வைக்கப்படுது பாருங்க. அதோட காற்றும் அடிக்குது, ஒரு பக்கத்தால் இழுக்குது. அங்கே பக்கம் மிகப்பெரிய சிரமத்தில் ஒரு பெரிய அளவிலான முயற்சியை வந்து செய்து கொண்டிருக்கிறோம். அந்த இதுக்கெல்லாம் அவ்வளோ மூங்கில்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றதை பாருங்க. இது ஃபுல்லாகவே மூங்கில் தடிகள் எல்லாம் இந்த இடத்துல வெட்டி கட்டப்பட்டிருக்குது. வருடா வருடம் அவர்கள் வந்து செய்யக்கூடியது. செய்து முடிச்சு அடித்து வைப்பார்கள். அப்புறம் திருப்ப கட்டி அப்படியெல்லாம் செய்வார்கள். இல்லாட்டி புதிதாக எடுப்பார்கள். அப்படியாக நிறைந்த மூங்கில்கள் எல்லாமே கட்டி மூங்கில் தான் ஃபுல்லாகவே இந்த பட்டம் செய்யப்பட்டிருக்குது. ஏறிட்டது பட்டம் கொண்டு போகிறது தயார்படுத்தி கொண்டிருக்கணும். இளைஞர்களுக்கு மத்தியில் பார்த்தீங்கன்னா இப்படியான செயற்பாடுகள் வந்து அவர்களை மற்ற மற்ற விஷயங்களுக்குள்ளே கொண்டு போகாமல் வைத்திருக்கிறது வந்து இது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். ஏன்னா இதில் ஈடுபாடுகள் வரும்பொழுது வந்து மற்ற விஷயங்கள், அதாவது போதைப் பொருள் பாவனையோ அது சம்மந்தமான விஷயங்களோ இல்லாட்டி வேறு வேறு குற்றச்செயல்கள் ஈடுபடக்கூட அந்த செயற்பாடுகள் வந்து மிக குறைவடையும். சிறு வயசுலேருந்து இந்த ஈடுபாட்டில் இந்த பகுதி முழுவதும் உங்களுக்கு தெரிந்திருக்கும். தைப்பொங்கலை வந்து மிகப்பெரிய திருவிழா ஒன்று நடக்கும், பட்ட திருவிழா. அப்படியாக இன்றைய நாள் இங்கே மிகப்பெரிய பட்டத்தினுடைய இந்த காட்சியையும் பார்க்கிறோம். பெரிய டென்ட் அடிச்சு விட்ட மாதிரி கிடக்கு இந்த இடத்துல பார்க்க. இந்த பட்டம் கொண்டு வர தயாராகிட்டோம். அது மாதிரி இங்கால பார்த்தீங்கன்னா பெரிய பட்டங்கள் தொடுத்து தொடுத்து வரக்கூடிய பட்டங்கள்லாம் நாங்கள் இங்கால தான் பார்க்கலாம். இங்கே நீங்கள் பார்க்கலாம் பாருங்க, ஒரு பெரிய பட்டத்தில் வந்து சின்ன சின்ன பட்டங்கள் வந்து தொடுக்கப்பட்டு அந்த தொடுப்பில் வந்து பறந்து கொண்டு கிட்டத்தட்ட 1 2 3 4 5 பட்டங்கள் தொடுத்து அதாவது 6வது பட்டம் இங்கே வந்து விண்குவி கொண்டு இருக்கு. அந்த சத்தத்தை வந்து கேட்கக்கூடிய மாதிரி அந்த சத்தம் வந்து கேட்டு கொண்டே இருக்குது. வானம் முழுவதுமே நிறைந்த பட்டங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்கள், எல்லா இடமுமே சின்ன சின்ன பட்டங்கள் எல்லாம் இருக்குது. இன்னும் இப்போ இந்த காற்று வந்திருக்க அப்படியால இங்கே இங்கால இன்னொரு பட்டம்.
காற்று கொஞ்சம் பலமாக இருக்கிறபடியால் பார்த்தீங்கன்னா அப்படியே கட்டி வந்து தம்பியாக்கெல்லாம் இழுத்து பிடிச்சி வச்சு கொண்டு இருக்காங்க. காற்றுக்கு அங்கால போவாங்க. மிக விருப்பத்தோட செய்து கொண்டு இருக்கிறபடியால் அவங்களுக்கு அந்த கஷ்டம் இல்லாமல் ஒன்றுமே தெரியல. அது கஷ்டமாகவே தெரியாமல் விருப்பத்தில் செஞ்சு கொண்டு இருக்காங்க விஷயங்கள். ஏற்றி கொண்டு கிரைன் வந்து வலிக்கிட்டுது. இப்போ வந்து வெள்ளை வலிக்கு போயினா நாங்களும் அங்கே போய் பார்ப்போம் பட்டத்தை என்ன மாதிரி ஏறுது மேலேண்டு. ஒரு பிரம்மாண்டமான பட்டம் தானே, பார்க்கும்போது விருப்பமாக இருக்கும். தொடர்ந்து காணொலியை பாருங்க, என்னென்ன விஷயம் நடக்குதுன்றதை பார்க்கலாம். வலிக்கிடுது, பட்டத்தோட வாகனம் போய்க்கொண்டு இருக்குது. பாருங்க, இவ்வளோ பெரிய வட்டம். அம்மா, பெரிய ஒரு பெட்ரோல் கொண்டு வர பவுசர் போகிற மாதிரி போகுது. ஆனால் அது சிவப்பு கலரில் இருக்குது, இது நீல கலரில் இருக்குது. பிரம்மாண்டமான மண்டா இதுதான் பிரம்மாண்டம். பட்டத்தில் இவ்வளோ பெருசாக போய் கொண்டு கண்டு பாருங்க. தம்பியாக்கெல்லாம் உள்ளுக்கு இருந்து போய் கொண்டிருக்கணும் பட்டத்துக்கு பாதுகாப்பாக. நாங்கள் அங்கே போய் பார்ப்போம் தொடர்ந்து என்ன மாதிரியாண்டு. பட்டம் வலிக்கிட்டு தன்னுடைய பயணத்தை ஆரம்பிச்சிட்டு நாங்களும் தொடர்ந்து பட்டத்துக்கு பின்னால் போய் கொண்டிருக்கோம். வாங்க போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குது விஷயம். இவ்வளோ பெரிய பட்டங்களை கட்டி ஏற்றுறது வந்து எங்களுக்கு பார்க்குறது மிக அரிதான விஷயம். இன்றைக்கு நானும் பார்க்குறேன், உங்களுக்கும் காட்சிப்படுத்துறேன், எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். பட்டம் பின்னால் வந்து இருக்குது. நாங்கள் இப்போ இங்கே வெள்ளை வழி கிட்ட வந்துட்டோம். இந்த வெள்ளை வீதி உங்களுக்கு தெரியும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா 4 மீட்டருக்கு தான் பெரிய அளவிலான போட்டு அடித்து இதில் காட்சிப்படுத்தியிருக்கிறோம். வயல்வெளிகள் சூழ்ந்திருக்கக்கூடிய வெள்ளை வழி இப்படி நாங்கள் போகலாம். இங்கெல்லாம் விளைச்சல் நடந்திருக்குது, விளைச்சிருக்கிறோம். அப்படியாக இங்கால பாருங்க, ஒரு இயற்கை எழில் கொஞ்சம் கூடிய காட்சி. இந்த இடத்துலாம் பட்டம் ஏறப்போகுது. ஏத்தைகளில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன நடக்குதுன்றதான் தொடர்ந்து பார்க்க போகிறோம். வெள்ளவெளி இந்த இடத்துக்கு வந்துட்டோம். இங்கே தான் பட்டம் ஏற்ற போயிடும் அந்த மாதிரி சொல்லியிருக்கிறோம். அங்கே நீங்கள் பார்க்கலாம், தூரத்தில் பட்டம் ஏற்றி கொண்டு அந்த வாகனம் வந்து வந்து கொண்டிருக்கிறத பார்க்கலாம். பாருங்கள், அந்த வாகனம் வந்து அங்கேருந்து வந்து கொண்டிருக்கிறோம் பொடியெல்லாம். இன்னும் கொஞ்சம் இதில் இந்த வான் பரப்பில் வந்து இந்த பட்டம் மேலே பறக்க போகுது. தொடர்ந்து நாங்கள் பார்க்கலாம். வந்து சேர்ந்துட்டு பட்டம் கொண்டு வந்துட்டோம். இது வந்து மண்டான் சந்தி என்று சொல்லக்கூடிய சந்தியாம். இந்த பகுதியில் வச்சு இப்போ பட்டத்தை இறக்க போயினோம். இல்லை மெது மெதுவாக அவிட்டு பட்டத்தை வந்து பத்திரமா வெளியில் கொண்டு வர போயினோம். இவ்வளவு பெரிய அளவிலான ஒரு பட்டத்தை பிரம்மாண்டமாக கட்டி அதை ஏற்றி இங்கே கொண்டு வந்து ஒரு வாகனத்தில் ஏற்றி இந்த இடத்துக்கு கொண்டு வந்து அங்கே பாருங்க தம்பியெல்லாம் விழுந்தொழும்புறாங்க, நல்லா விழுந்தொழும்புறாங்க. அவ்வளோத்துக்கு ஒரு மிகச்சிரமமான வேலையை வந்து இந்த இடத்துல செய்து கொண்டிருக்காங்க. ஆனாலும் பாதுகாப்பாக இந்த இடத்துக்கு கொண்டு வந்து இதை ஏற்றுறதுல அவர்கள் இருக்க அந்த வெற்றி ஏற்றினப்போது முன்ன நான் சொன்னது போல அவருக்கு வரக்கூடிய அந்த மகிழ்ச்சி ஒரு அளவற்ற மகிழ்ச்சியாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பட்டத்தை கொண்டு போய் நம்ம உள்ளுக்கு பாருங்க கொண்டு போகிறாங்க தம்பியாக்கள். இதுக்குள்ளால வயல்வெளிக்குள்ளே கொண்டு போகிறாங்க. காற்று ஒரு பக்கம் அவங்கள அசைக்குது. இரண்டா பட்டம் வந்து காற்று வந்தோன்னே தள்ளுப்படுது. ஆனால் அவங்கள அந்த இதில் பொருட்படுத்தாமல் அந்த பட்டத்தை வந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறாங்க.
இந்த நூல் இழுக்குதடா. இழுத்து கட்டி வச்சுக்கிறாங்க.
பட்டத்தோட போய் கொண்டிருக்கணும். இந்த பட்டத்துக்கு கீழே நான் இப்போ பாருங்க, அவ்வளோ பெரிய வட்டம் உண்டு. பட்டத்துக்கு கீழே கீழே நிற்கிறேன் நான். இதில் வந்து ஒரு பெரிய சிரமம் இருக்குது அவைக்கு. தூணுகள் எல்லாமே இந்த இடத்துல போட்டிருக்கிறதால இதுக்கால கொண்டு வரது வந்து மிக அவதானமாக கொண்டு வரணும். தம்பி உயர்த்து கூட டேய், மெதுவாக நகருங்கோ.
உயரமான அதுல நில்லுங்க போஸ்ட் அடியில தம்பி.
ஒரு ஒரு போஸ்ட்டில் உயரமான ஆளுண்டு எடுத்து தூக்கி தூக்கி விடுங்க அண்ணே.
உயரமான நில் சின்ன கழிஞ்சவா அப்படி.
உங்கள் உதில் குத்தா போதும் அண்ணா. அங்கால பனையம் நிற்குதாங்க. மிகச் சிரமப்பட்டு இந்த பட்டத்தை இதுக்குள்ள அழிஞ்சால் கொண்டு வரது ஒரு பெரிய வேலையாக இருக்குது.
ஏத்தியாச்சு. ஒரு ஏத்தி மூணு தான் உண்டு.
இன்னைக்கு வந்து அந்த பட்டத்துக்குரிய வாழ்க்கயிறில் கொண்டு வர வந்து கொண்டிருக்கணும். பட்டம் தள்ளுதம்மா காத்துக்கு. தம்பி அப்படியே நீ இதில் இல்லைடா, உயர்த்தி உயர்த்தி விட்றா தூக்கி. அம்மா
அண்ணா அண்ணா வழியில அண்ணா.
அங்கே பார்த்தீங்கன்னா ஏணி எல்லாம் வச்சு கொண்டிருக்கணும் பனை மரத்தில். அது என்னத்துக்குன்றது வந்து தெரியல. தம்பி ஏன் அந்த ஏணி வைக்கிறாங்க மேலே?
அதோ அது மேலே வச்சு வச்சு நாங்கள் பட்டத்தை பிடிக்க பின்னாலே ஒரு நூலண்டு கட்டி வச்சிருக்கிறோம். முச்சா ஓட்டிருக்கிறோம் பின்னாலே.
பட்டத்துலையா?
ஓ அந்த அந்த முச்சியை பிடிச்சி கொண்டு மேலே ஏறினுண்டு ஏறினுண்டு இழுக்கேக்க பட்டத்தை இழுக்கேக்க வேகமாக அறுத்து விட பட்டம் ஏறிடும்.
அந்த பனையில் நிற்கிறவர் வந்து அந்த முச்சியை அறுத்து விடணும்.
நிற்கிறவர் அந்த முச்சியை அறுத்து விடுவார்.
அப்போ தான் பட்டம் முன்னும் போகும்.
ஓ
அதுக்காக பனையில் ஏற போகுது இப்போ இதை ஏணி வச்சு. ஓகே ஓகே, பார்த்தீங்களா, இதுதான் விஷயம். பட்டத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த முச்சை அறுத்து விடுறதுக்கு வந்து அந்த பனையில் வந்து ஒரு ஆள் ஏறி நிற்பாராம். இந்த பட்டத்தை வந்து நிமித்தினதுக்கு பிறகு பட்டம் இழுக்கல அது வெட்டணும். அந்த அவர் அங்கே இருந்து அவர் வெட்டினதுக்கு பிறகு தான் அந்த பட்டம் பறக்கும். அதுக்காக வேண்டி தான் அந்த ஏணி அங்கே வச்சு பனையில் வந்து ஒரு ஆள் ஏற போகிறார். அங்கே ஏறி கொண்டிருக்கிறார்.
பட்டத்தை கொண்டு வந்து வச்சு இப்போ மெது மெதுவாக இங்கே நிமித்தி இந்த பனைமரத்துக்கிட்ட கொண்டு வந்து வச்சு அந்த பனையில் ஒரு ஆள் ஏறி இருந்து பின்னுக்கு இருந்து பிடிக்க அந்த முன்னுக்கு அந்த தம்பி சொன்ன மாதிரி தான் பட்டம் பறக்க போகுது.
வரையில வரையில
இப்போ வந்து நிமித்தி வச்சு ஒன்றிக்கணும். தொடர்ந்து இடம்பெற போகிற விஷயங்களை பார்க்கலாம். பாருங்க, இங்கே எவ்வளவு முச்சுகள் வந்து கட்டப்படப்பட்டிருக்கு இந்த பட்டத்துக்கு. நாங்கள் வந்து ஒரு 3 முச்சை கட்டிட்டு தான் அந்த சின்ன பட்டம் ஏற்றுறாங்க. எனக்கு ஞாபகம் வந்து அதுதான். இங்கே இதில் நீங்கள் பார்க்கலாம் எவ்வளவு முச்சுகள் கட்டப்பட்டு கட்டியிருக்காண்டு. முச்சுகளை பிடிச்ச நிற்கணும். மெது மெதுவாக பட்டம் நிமிரப்போகுது. அது மாதிரி இங்கே நீங்கள் பார்க்கலாம் இந்த கயிறு போட்டுட்டு இருக்குது. இதில் நீங்கள் பாருங்கள், இந்த கயிறு பச்சை கலரில் போகுது ஒரு கயிறு. இந்த கயிற்றுல தான் பட்டம் ஏறப்போகுது.
பாலா உலக்கலாம் பட்டத்தை நிமித்தி முதல் நெஞ்சால கொண்டு வரோம்.
இந்த கயிற்றை பிடிச்சி தான் பட்டத்தை ஏற்ற போயிடும்.
96 முச்சம் வாரது 6 வாரம் இந்த அரை தடையில்லை.
எத்தனை முச்சை? முச்சு எல்லாம் வந்து சேரக்கூடிய இடத்துல வந்து பட்டத்தை பிடிச்சி ஏற்றக்கூடிய அந்த கயிறு வந்து கட்டுப்படுது.
இன்னைக்கெல்லாம் கிரேட்டை போட்டுக்கிறாங்க. காட்டை பொறுத்து இருக்குது.
பாருங்க, ஓரளவு நிமித்தி வச்சிருக்கவே அது இழுத்து கொண்டிருக்குது. ரெண்டா பட்டம் மேலே எழும்பினோன்னா காற்று தள்ள வந்து இங்கே பிடிக்கிறத வந்து இழுத்து கொண்டிருக்குது. கட்டி கொண்டிருக்கணும்.
சரண் பா அங்க சரண் சுரேஜனா கடி சரண் அடி
அங்க ஒரு இழுத்து இப்ப அங்க யார் நிக்கிறாங்க? சொல்லே ஒரு அளவான டைட்ல வச்சிருக்காங்க.
அங்க ரொலி வேற இதோ டேய் சரண் இங்கே நாங்கள் இடையில ரெண்டு கழுத்து பிடிப்போம் நிமித்தேங்க.
இந்த கயிறு அங்கே போயிட்டுதோ?
ஓ அங்க தொங்கலை போட்டு
எவ்விடத்துல இழுக்கிறது? அந்த ரோட்டா? அதில் தெரியுற ரோட்டா? அங்கே தெரியுது பாருங்க ரோட்டு உண்டு. அந்த ரோட்லேருந்து தான் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய அந்த பட்டத்தினுடைய கயிறை வந்து இழுக்க போயிடும். இந்த கயிறு வந்து இப்போ அங்கே போயிட்டுது. அந்த ரோட்டுக்கிட்ட அந்த கயிறு போயிட்டுது. அங்கே இருந்து இழுக்க போயிடும். இங்கே இருந்து பட்டம் விளம்பும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பட்டத்தை வந்து நிமித்த போயிடும். அங்கே பனைமரத்தில் வந்து ஒரு அண்ணா இருக்கிறார். அவர் வந்து அங்கேருந்து பிடிச்ச ஒன்றுக்கு இங்கேருந்து இந்த பட்டத்தை கொண்டு போய் மெது மெதுவாக நிமித்த போயிடும்.
நீங்க போங்க, நீங்க போங்க, நான் எடுத்து விடுறேன்.
பார்க்கலாம் நீங்கள் பட்டம் அந்த இடத்துக்கு போய் கொண்டிருக்கு.
யூடியூபர் கொஞ்சம்
ஓகே,
நான் எடுக்கிறேன், நீ போ, நீ போ, நீ போ. டேய் கொண்டு பிடிச்சி வச்சு ஒரு பெனாலே பிடிக்க போறீங்க.
அந்த பனையோட நிமித்துற இடத்துக்கு வந்து போய் கொண்டிருக்குது பட்டம். பனையில் இருக்கிறவர் வந்து அந்த கயித்தை வந்து பிடிச்சி இழுக்கிற பின்னால் இருக்கக்கூடிய அந்த முச்சை அதுதான் அறுத்துவரன்னு சொல்லி முதல் தம்பி சொல்லியிருந்தவன். அப்படியே பட்டம் வந்து அந்த பனையோட சேரப்பட போகுது இப்போ. அதாவது அந்த பனை வந்து தாங்கி நிற்க போகுது, பட்டத்தை வந்து பின்னுக்கு போக விடாமல். அதுக்கு பிறகு இங்கே இருந்து இந்த கயிறை வந்து அங்கே இருந்து இழுக்க இங்கே அந்த முச்சை அறுத்து விட பட்டம் வந்து மேலெழும்பும்.
ஹலோ
பட்டம் நிமிருது பாருங்க, எவ்வளோ பெருசாண்டு. கிட்டத்தட்ட இந்த உயரத்துக்கு இந்த பனை மரத்துக்கு மேலால போய் நிற்குமான்னு நினைக்கிறேன். அந்த பனை ஓலைகள் எல்லாம் முட்டிக்கொண்டு. அப்போ அது இந்த இது வந்து என்ன நடக்குதோ தெரியல. அதில் வந்து இது டிஷ்யூ தானே மேலே ஒட்டி இருக்கிறது வந்து மெழுகு தானே, பொலித்தீன் பைகளை வந்து இணைச்சி தான் அந்த இடத்துல ஒட்டிருக்கீங்க. பொலித்தீன் நீளமாக இருக்கக்கூடிய பொலித்தீன்களில் பிளாஸ்டரில் செலோடேப் ஒட்டி தான் முழுவதுமாக செஞ்சிருக்கணும். பாப்பேன் நான் பாருங்க, உயர்த்தி கொண்டிருக்கணும். அங்கே வந்து இழுத்து இழுத்து மெது மெதுவாக இழுத்து இழுத்து தான் மேலே வைக்கணும்.
கொண்டா நெல்ல போம் போம்.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த பட்டத்தின் வால் கொண்டு வந்து வச்சிருக்கீங்கன்னா வால் கட்டு போயிடும் அடுத்ததா. ஒரு சாதாரண விஷயம் இல்லை இந்த பட்டத்தை ஏற்றுறதுன்றது. இங்கே பாருங்க, இதில் எவ்வளவு கயிறுகள் வந்து முச்சுகள் வந்து இந்த இடத்துல கட்ட விடப்பட்டிருக்கு. அந்த முச்சுகள்ன்ற இது வந்து ஒரு இடத்துல குவிஞ்சு பாருங்க எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக வந்து இந்த பட்டம் வந்து செய்யப்பட்டிருக்குன்னு.
என்ன வரணுமா? என்ன செய்யற? ஏன் போற? இழுக்கிற இழுத்தால வச்சுக்காங்களாம்டா.
அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா இந்த வால் கட்டுப்பட போகுது. இந்த பட்டத்துக்குரிய வால் வந்து இதில் கட்டப்பட போகுது. கீழே இருக்கக்கூடிய அந்த முச்சில் வந்து கீழே வாழை வந்து கட்டின பாருங்க.
மேல நூல் மேல வரணும் முடியல, தான் பட்டம் லேரா நிக்குமான். இழுத்து டைட் பண்ணுங்க. நீங்க கை அமர்த்த அப்படி அவங்கள நிமிந்தா விழுங்க. இந்த நூல் நிமிந்தா சரி, பட்டம் மேல நிக்கும்.
நீட்டு
பட்டத்துக்குரிய வாழை கொண்டு போய் கொண்டிருக்கிற பாருங்க, எவ்வளோ பெரிய வாழைன்னு.
தண்ணி இப்படி வை, இப்படி வச்சுட்டு வளைச்சு.
பட்டத்தை ஏற்றக்கூடிய இறுதி நேரங்களுக்கு வந்து வந்துட்டோம். இப்போ இங்கே தயார் நிலையில் இருக்கணும். இங்கே வந்து கயிறு வந்து நீங்கள் பார்க்கலாம் பாருங்க, அந்த பெரிய பெரிய அளவிலான கயிறு இங்கே இருந்து இந்த வயலுக்குள்ளால போய் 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 அங்கே ஒரு வீதி தெரியுது. அந்த வீதியில் வந்து அந்த கயிற்றை இழுத்து கொண்டு தயார் நிலையில் அங்கே இளைஞர்கள் இருக்கணும்.
அதோட அங்கே வாகனம் கூட போகுது பாருங்கள், அந்த கிரைன் போகுது. அதன் உதவியோடு இதை சுற்றி வந்து இந்த கயித்தை வந்து அங்கே இழுக்கிறதுக்குரிய ஏற்பாடு நடக்க போகுது. அது மாதிரி இங்கால பக்கம் வீதியில் நிறைந்த மக்கள் இந்த பட்டத்தை ஏறின பிறகு பார்க்குறதுக்காக இந்த இடத்துல நிற்கக்கூடிய அந்த காட்சியில் பார்க்குறாங்க. ஏற்றக்கூடிய காட்சியை பார்க்குறதுக்காக வேண்டி இந்த இடத்துல வீதியில் புள்ள வரிசையாக நிற்கக்கூடிய பார்க்குறீங்க. ஏற போது பட்டம் இழுக்குது, காற்று அடிச்சோன்னு பாருங்க பட்டம் அப்படி இழுத்து கொண்டு போகுது. நாங்கள் பட்டம் இழுக்க போயிடுமா? இந்த காட்சியை வந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். நேரம் நெருங்கிட்டுது, பட்டம் ஏறப்போகுது, காற்று அடிக்குது. இந்த காட்சியை பார்க்குறது தான் நாங்களும் ஆளாக இருக்கோம், நீங்களும் ஆளாக இருக்கிறீர்கள். தொடர்ந்து பாருங்கள் பட்டம் ஏற போகிற காட்சியில். அங்கே பாருங்க மேலே ஆள் இல்லை, கத்தியோடு நிற்கிறார் அந்த கயித்தை வந்து வெட்டுறதுக்கு. இப்போ வந்து இழுக்க போகிறாங்க பட்டத்தை பாருங்க. ஏறப்போது பட்டம் எல்லாம் தயார் நிலையில் இருக்கணும், இழுக்கணும். இங்கே பின்னால் அறுவட்டுது பாருங்க பட்டம். பட்டம் மேலே போகிற காட்சியை பாருங்க. கயிறு என்ன வேகமாக போய் கொண்டு கொண்டு வராங்க இந்த வாழ்க்கை. பட்டம் பார்த்தீங்கன்னா இப்போ ஆரம்பத்து உங்களை போய் கொண்டு இருக்குது. ஏதோ ஒரு அவர்கள் எவ்வளோ கஷ்டத்தின் மத்தியில் ஏற்றி இருக்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சரிஞ்சிருக்குது. இப்போ திருப்ப வந்து ஏற்றுவினோம் அந்த பட்டத்தை வந்து திருப்ப எடுத்துட்டு திருப்ப ஏற்றினோம். அந்த கயிறு அறுந்து வச்சு இடையில ஏதோ அறுந்து வச்சு திருப்ப ஏற்றுவினோமா. ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்ததால் பார்த்தீங்கன்னா அந்த கயிறு வந்து இடைக்குள்ள அறுந்துட்டு வடிவப்பட்ட மேலே ஏறி கொண்டு இருந்தது. இடைக்குள்ள ஏதோ அறுந்துட்டு இப்போ திருப்பம் வந்து தங்களோட முயற்சியை கைவிடாம வந்து அடுத்த திருப்பம் அந்த பட்டத்தை எடுத்துகிட்டு வந்து ஏற்ற போயினோம். பாருங்க அந்த பட்டத்தின் வால் கயிறு தான் இப்போ இந்த இடத்துல போய் கொண்டிருக்கு. அதே மாதிரி அந்த கயிறு கரண்ட் வயிறுக்கு மேலால கயிறு இங்கே பாருங்க. பட்டம் வந்து இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த வயல் பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா விழுந்துட்டு அந்த பட்டத்தின் வால் இங்கே வரை இருக்குது. முயற்சியை கைவிடாமல் திருப்பம் ஏற்றிக்கணும் கட்டாயம். அந்த இதுக்குள்ளே வந்து இந்த இடத்துல வந்து சில கொழுவுப்பட்டு போய் நிற்கிது. இதை எடுத்து வந்து திருப்ப ஏற்றிக்கணும். நாங்கள் அந்த காட்சியில் வந்து பார்க்கலாம். பாருங்கள் அந்த பட்டம் வந்து இப்போ இங்கே வந்துட்டு
சரி சரி முடியலையாடா.
சீட்டு இறக்கி போடுதா? சரி சரி, எல்லாரும் எல்லாரும் ஏத்தோ ஏத்தோ. சீட்டு அப்படியே இழுத்து போயிட்டு தானே.
அப்படியாக அவர்கள் முயற்சியை கைவிடாது மீண்டும் அந்த பட்டத்தை ஏற்றுவதற்குரிய வேலைகளை வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சில மணித்தியாலங்கள் வந்து அதை ஏற்றுவார்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இப்போ முன்னர் அவர்கள் சொல்லியிருந்தாலும் முதல்ல நாங்கள் இந்த பட்டத்தை ஏற்றினாங்கள் அந்த காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது வந்து முதல் ஏற்றி வானிலை வெற்றிகரமாக பறந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பட்டத்தினுடைய காட்சியை நீங்கள் பார்க்குறீங்க. தொடர்ந்து நாங்கள் நீங்கள் மற்ற காணொலி ஊடாக பார்க்கலாம். அவர்கள் இந்த இன்றைய நாளில் வந்து அவர்களுடைய அந்த ஏதோ ஒரு சிறுபிழையின் ஊடாக அந்த பட்டம் வந்து கீழே இறங்கினது. மீண்டும் அந்த பட்டம் மேலே எழும்பும் அந்த காட்சியில வந்து நான் உங்களுக்காக பதிவேற்றேன். காணொலி பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி.